அந்த லிமிடெட் கம்பெனியில் போய் என் படம் போகணும்னு சொல்லி நான் மட்டும் இல்லை, எல்லாரும் விரும்பி அவங்க அணுகுவாங்களே தவிர இதுவரையிலும் இந்த படம் வேணும்னு சொல்லி அவங்க போய் இதுவரையிலும் எந்த படத்தையும் அவங்க கேப்சர் பண்ணது கிடையாது. இவங்க தான் போய் எங்கள் படத்தை நீங்கள் ஓட்டி கொடுங்க அப்படின்னு வரிசையில் நின்றுருக்காங்க.
ம்.
இவங்க இவங்க மூலியமாக அந்த படங்கள் போகும்போது மாபெரும் வெற்றி அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் இந்த கருத்து தவறான கருத்து சார். இதை நான் பதிகிறேன் உங்கள்கிட்ட.
எஸ். அவருடைய பணிகள், செயல்பாடுகள் கட்சி ரீதியாகவும் ஆட்சி ரீதியாகவும் எப்படி இருக்கு? குறிப்பா கட்சி ரீதியா அவர் அவருடைய செயல்பாடுகள், அதே போல உங்க நீங்கள் செய்யக்கூடிய பணிகளை எல்லாம் என்ன பண்றீங்க அப்படின்னு பார்க்கும்போது அதெல்லாம் கேட்கிறாரா, செய்கிறாரா? கட்சி பற்றியான அவருடைய ஆர்வம் எந்த அளவுக்கு இருக்கு சார்?
சார், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பேச்சாளர்களை அத்தனை ஆயிரம் பேரை தேர்ந்தெடுத்து அவங்கக்கிட்ட பேச்சு போட்டி வச்சு அதில் வந்து ஒரு எட்நூறு பேரை தேர்ந்தெடுத்து இவங்கெல்லாம் கட்சிக்காக போய் பேசுவாங்கன்னு சொல்லி வருங்கால தலைமுறையின் பேச்சாளர்கள், ஏன்னா பேசி பேசி வளர்ந்த கட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகம், பேசக்கூடிய இந்த பேச்சாளர்கள்லாம் உருவாக்கி இதன் மூலம் ம மக்கள் மத்தியில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மக்கள் நலன்களை தெளிவுபடுத்துறதுக்கு உருவாக்கியிருக்காரு. பட் ஒரு தலைவன் வந்து அவன் தன் கீழே இருக்கக்கூடிய தொண்டர்களை எப்படி மேலே கொண்டு வரான், தன் தலைவனுடைய கொள்கையை மற்ற மத்தியில் எப்படி போய் சேர்க்குறான்ற ஒரு விஷயம் இருக்கும் சார். இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களை மாதிரி மீடியாக்கள் இருக்காங்க, நிறைய ஆன்லைன்ஸ் இருக்குது. இது மூலிமா போய் கொண்டு சேர்க்கணுன்னா இதுக்கு உண்டான ஒரு டிசைனை வடிவமை வடிவமைக்கிறாங்க. முன்னெல்லாம் வந்து அரசியல்னால் எங்கேயாவது மேடை போட்டு பேசுவாங்க, அந்த கருத்து போய் சேரத்துக்கு ரொம்ப நேரம் ஆகும். இப்போனா வித்தின் செகண்டில் போய் சேர்த்து கருத்து. இன்றைக்கி வந்து உதயநிதி ஸ்டாலின் ஒரு ஃபேஸ்புக்லேயோ ஒரு இன்ஸ்டாலேயோ ஒரு ட்விட்டர்லேயோ ஒரு பதிவு போட்டார்னா அது இமீடியட்டாக போய் சேருது. இன்றைக்கி இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் முதலமைச்சர்லேருந்து ஒரு சாதாரண கவுன்சிலர் வரணும், அவங்களுடைய பணிகளை ஃபேஸ்புக்கில் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதனால் இது எல்லாமே வந்து வெகு விரைவாக போய் சேருது. இன்றைக்கி விஞ்ஞானம் விஞ்ஞானம் எப்படி வளர்ந்துருக்கு அது மாதிரி தமிழக அரசியல் வளர்கிறதுக்கு முக்கிய காரணம் இன்றைக்கி இளைஞர் அணியுடைய மாநில செயலாளர், துணை முதல்வர், வருங்கால முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தான் சார்.
திரு விஜய் போன்றவர்களெல்லாம் புதிய வரவு இருக்குது. இந்த நேரத்தில் உதயநிதி வர்சஸ் விஜய் அப்படின்லாம் வரும்போது அதை எதிர்கொள்ளக்கூடிய வல்லமை எல்லாம் உதயநிதிக்கு இருக்கா? ஏன்னா நீங்களும் சினி ஃபீல்டில் தான் இருக்கீங்க, அதனால கேட்குறேன்.
சார், விஜய் சார் வந்து எனக்கு நடிகராக ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பட் அரசியலில் அவர் வர்றது எந்த அளவுக்கு எடுபடும் தெரியாது. ஏன்னா சிரஞ்சீவி வந்து ஆந்திராவில் இது மாதிரி கூட்டம் கூட்டுறப்ப இதோட பல லட்சம் மக்கள் கூட்டினாங்க சார். அவருக்கு வந்து வரவேற்பு இல்லாமல் போச்சு. அதே மாதிரி இங்கே நிறைய பேர் சொல்லலாம், அது மாதிரி நிறைய பேர் கூட்டம் கூட வடிவேலுக்கெல்லாம் கூடாத கூட்டம் இல்லை, ஒன்றுமே இல்லாமல் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இப்போ வருமா என்னன்னு தெரியல. அவருடைய அரசியல் பயணம் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. ஏன்னா உதயநிதி சார் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு அவர். அதே மாதிரி நானும் விஜய் அண்ணாக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறேன் சார்.
ம் உதயநிதி ஸ்டாலினிடம் பார்த்து நீங்கள் வியந்தது என்ன சார்? நீங்கள் அவரோட பேசியிருக்கீங்க, அவர் அவரோட புகைப்படம் எடுத்திருக்கீங்க, அவரோட நடந்து கொண்ட முறைகளில் அவர் அவர் நடந்துக்கிட்ட இந்த விஷயம் எனக்கு பிடித்திருந்ததுன்னு ஏதாவது சொல்ல முடியுமா?
சார், அவருடைய பொறுமை ரொம்ப பிடிக்கும் சார். ஒரு விஷயத்தை வந்து பயங்கரமாக கிரகிப்பார். நம்ம போய் பேசினா உங்களை ஸ்கேன் பண்ணி ஒரு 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 ரெண்டு செகண்டில் ஸ்கேன் பண்ணிடுவார். நீங்கள் யார், இதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்கீங்க, எப்படி பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி ஒரு மாதேஷ்னா யாருன்னு ஒரு ஸ்கேன் பண்ணி அப்போ தான் அவுட்டே வெளியில் வரும் அவர் வாயிலேருந்து. அது மாதிரி ஒரு மனிதனை பார்த்தவுடன் அந்த மனிதனுடைய மொத்த சுயரூபத்தையும் ஒரு செகண்டில் தெரிஞ்சுக்குவார். ஆனால் அதை வெளிப்படுத்த மாட்டார். அவருக்கு என்ன தேவையோ அது மட்டும் தான் பேசுவார். அவரை பார்த்து நான் வியந்த விஷயம் என்னென்னா, ரொம்ப சிம்பிளாக இருப்பாப்புல சார். இன்றைக்கி கூட அவர் வந்து டிஷர்ட் போட்டு சுற்றுறாங்க, டிஷர்ட் போட்டு அவர் கோட் ஷூட் போட்டால் கூட கேட்குறதுக்கு ஆள் கிடையாது. பட் ஏன்னா அந்த எளிமையை வந்து எல்லாருக்கும் போகணுன்னா இன்றைக்கி ஒரு டிஷர்ட் ஒரு ஜீன்ஸ் போட்டு சுற்றிட்டு இருக்காரு. இந்த எளிமை தான் அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்தால் அந்த விஷயத்தை செஞ்சு முடிக்கணுன்ற ஒரு எண்ணம். முதலமைச்சர் துணை முதலமைச்சர் பதவி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்னு சொன்னாங்க, அவருக்கெல்லாம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க. பட்டு அவரையா தேடி வர வச்சார். இளைஞர் அணி மாநாடு செல்லத்தில் போட்டோடனேயே அந்த மாநாடை பார்த்த உடனே முதலமைச்சர் முடிவு பண்ணிட்டார், இவருக்கு தான் இந்த பதவிக்கு லாக்கியானார்னு சொல்லிட்டு. அதனால் அவர்கிட்ட இருக்கக்கூடிய ரொம்ப பிடிச்ச விஷயம் வந்து கலைஞருடைய சாணக்கியத்தனம், நம்ம முதலமைச்சருடைய பொறுமை, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கூட இருக்கக்கூடிய மக்கள் அட்ராக்ஷன், இது மூணுமே அவர்கிட்ட எனக்கு பிடிக்கும் சார்.
ம் ம் நீங்கள் சினிமா துறையை சார்ந்தவர் என்பதனால் நான் இந்த கேள்வியை கேட்கணும்னு நினைக்கிறேன். திரு உதயநிதி அவர்கள் நடித்த படங்களில் உங்களுக்கு பிடித்த படம்?
எல்லா படமும் பிடிக்கும். ஒரு கல் கண்ணாடி, ஒரு கல் ஒரு கண்ணாடி வந்து எனக்கு எப்போல்லாம் காமெடி படம் பார்க்கணும்னு ஆசைப்படணும் அப்போ அந்த படம் பார்ப்பேன். அந்த படம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த படம் ரிலீஸ் ஆகிறப்ப நான் மதுரையிலேருந்து சென்னைக்கு வரும்போது தளபதியும் அவங்க ஒய்ஃபும் வந்து ஃப்ளைட்டில் வராங்க. அந்த ஃப்ளைட்லேயே நான் சொன்னேன் அப்போ அவங்களாண்ட பார்த்து தளபதிக்கிட்ட. அப்போ நான் வேறு ஒரு இயக்கத்தில் இருந்தேன். இந்த படம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு, உதய் வந்து பெரிய நடிகராக வருவார், வாழ்த்துக்கள் நான் அப்போ சொன்னேன் நான். அது இப்போது நீங்கள் கேட்டவுடனே அதை நினைவு கூறுறேன் நான்.
உங்களுடைய தேசிய தலைவர் படம், தேவரை பற்றியான வரலாற்று படம், இதை பற்றி என்னைக்காவது திரு உதயநிதி அவர்கள்கிட்ட சொல்லியிருக்கீங்களா? இதை தெரியப்படுத்தியிருக்கீங்களா?
இது தெரியும் சார், அவங்களுக்கு டே ஒன்லேருந்தே தெரியும்.
ம்.
இந்த படம் பற்றி எல்லாமே டே ஒன்லேருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பெருந்தலைவர்களுக்கும் இந்த படத்தை பற்றி தெரியும். இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆக போகுதுன்னு எல்லாம் எதிர்பார்த்துட்ருக்காங்க. இந்த படம் வெகு விரைவில் திரைக்கு வரும். இதை முதலமைச்சர் பார்வைக்கு கண்டிப்பாக கொண்டு செல்வோம் நாங்கள்.
வித்தியாசமாக எப்போதுமே பிறந்த நாளாக இருக்கட்டும், அவர் துணை முதலமைச்சர் ஆனாலும் சரி, திமுகவின் எந்த ஒரு விழாவாக இருந்தாலும் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது பண்ணுவீங்க. உதயநிதி அவர்களுடைய இந்த பிறந்த நாளுக்கு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்கீங்களா?
டிஃப்ரெண்ட்டாக பண்ணோன்னு எனக்கு மைண்ட் இல்லை சார். நான் பண்ணாத டிஃப்ரெண்ட்டாக ஆகிடுது. அது மாதிரி இந்த வாட்டியும் கண்டிப்பாக பண்ணுவேன். அது டிஃப்ரெண்ட்டாக ஆகுதா இல்லைன்னு தெரியல, ஆனவனை தான் தெரியும். கண்டிப்பாக பண்ணுவேன். ஏன்னா எங்களுக்கு உண்டான ஒரு இளைஞர்களுடைய பெரும் தலைவராக நாங்கள் ஏற்றுக்கணும். நான் மட்டும் இல்லை, இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் சின்ன ஸ்கூல் பசங்கள்லாம் கூட உதயநிதியை வந்து தலைவராக ஏற்றுக்கிறாங்க. எல்லாமே உதய அண்ணா உதய அண்ணா உதய அண்ணான்றாங்க. அங்கே பார்த்தா சின்னவருன்றாங்க. அண்ணாவும் சின்னவரும் எம்ஜிஆரும் ஒன்றா சேர்ந்த மாதிரி இங்கே அண்ணான்றாங்க, அங்கே சின்னவருன்றாங்க. அதனால் எல்லா இளைஞர்கள் மத்தியிலும் சின்ன பசங்க மத்தியிலும் வந்து அவர் வந்து ஆழமாக பதிஞ்சிருக்காரு. அது பதிஞ்சிருக்கிறப்ப எனக்குள்ள ஒரு விஷயம் என்னென்னா, ஏதாவது அவருக்காக நான் செய்யணும்னு ஆசைப்படுவேன். அது நிச்சயமாக அவருடைய நாலேஜுக்கு போகிற மாதிரி செய்வேன், வித்தியாசமாகவும் செய்வேன்.
எஸ். என்ன உயரத்தில் இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்?
உயரம் வந்து சொல்ல முடியாது சார். அரசியலில் உயரம் எங்கே வேணால் எட்டலாம். ஏன்னா கலைஞர் எட்டாத உயரம் கிடையாது அரசியலில். நீங்கள் தளபதி அவர்களை வந்து முதலமைச்சரே ஆக முடியாத ஜாதகத்தில் அதெல்லாம் கிடையாதுன்னாங்க, எல்லாத்தையும் உடச்சிட்டு வந்துட்டார். அதே மாதிரி உதய அண்ணா வந்து துணை முதலமைச்சர் ஆக மாட்டாருன்னாங்க, ஆகிட்டார். அடுத்தது முதலமைச்சர். எனக்கு ஒரு சின்ன விஷயம் என் மனசில் என்ன ஓடுதுன்னா, அறுபது வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு முதலமைச்சரும் அறுபது வயசு கீழே இருக்கவங்களாம் ஒரு முதலமைச்சர்னு கொடுத்தீங்கன்னா நாங்கள் வந்து உதயநிதி ஸ்டாலினை முதலமைச்சராக ஏற்றுக்குவோம். ஏன்னா இளைஞர்கள் மத்தியில் வந்து அவருக்கு அவ்வளோ செல்வாக்கு இருக்குது. இளைஞர்கள் தான் இன்றைக்கி வழி நடத்துகிறாங்கன்னு சொல்கிறாங்க. பட்டு எங்கள் நாங்கள் அவர் முதலமைச்சராக தான் பார்க்குறோம். ஏன்னா இன்றைக்கி அஃபிஷியலாக வந்து தளபதி அவர்கள் முதலமைச்சராக இருந்தாலும் எங்கள் நாங்கள் அன்அஃபிஷியலாக எங்கள் மனசுக்குள்ள நாங்கள் அவர் தான் முதலமைச்சராக நினச்சிட்ருக்கோம் சார்.
எஸ். ரொம்ப நன்றி. அவருடைய பிறந்தநாள் அன்று நீங்கள் வந்து பேட்டி கொடுக்க நேரம் கொடுத்தீங்க, பேசியிருக்கீங்க, மக்கள்கிட்ட கொடுப்போம். நன்றி.
ரொம்ப நன்றி சார். இந்த உதய அண்ணாவுடைய பிறந்த நாளில் மாதேஷ் சார் வந்து என்னை பேட்டி எடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நன்றி, வணக்கம் சார்.
நன்றி.